இன்றைக்கி நாம் 25,000 ரூபாய்க்காண்டி ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணதும் பைக்கில் பின்னால் உட்காந்து போகிறவர் தான் நம்ம பெரிய ஹீரோ. ஃப்ரெண்டுக்கு பிறந்தநாள் பார்ட்டி பண்ணுறாங்க. தண்ணி தம்முன்னு இஷ்டத்துக்கு அங்கே பார்ட்டியெலாம் நடந்துகிட்ருக்கு. அப்போ எல்லோரும் இவரை பாட்டு பாட சொல்லி கேட்குறாங்க. வழக்கம் போல் இவரும் ஒரு பாட்டு பாடி பார்ட்டியை முடிச்சு வைக்கிறாரு. பார்ட்டி முடிஞ்சதும் குளிச்சுட்டு வர்ற இவருக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அந்த ஃபோனில் இவரோட தங்கச்சி பேசுகிறாங்க. இவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னும் ரொம்ப சீரியஸாக இருக்கிறதாவும் அவங்க மருத்துவ செலவுக்கு 25,000 ரூபா டாக்டர் கேட்குறதாகவும் சொல்கிறாங்க. சரின்னு நான் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு இவர் ஃபோனை கட் பண்ணிவிட்டு இவருக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் கால் பண்ணி காசு கேட்குறாங்க. யாரும் இவருக்கு கொடுக்குற மாதிரி இல்லை. எல்லாரும் இல்லை இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ தெரிஞ்ச இன்னொருத்தருக்கு கால் பண்ணி காசு கேட்குறாரு. ஆல்ரெடி அவர்கிட்ட இவர் நிறைய பொய் சொல்லி காசு வாங்கி இஷ்டத்துக்கு செலவு பண்ணதுனால இவரை நம்பி அவர் பணம் கொடுக்க மறுக்கிறாரு. இருந்தாலும் கெஞ்சி கூத்தாடி 2-3 ஃபோன் கால் பண்ணி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உண்மையிலே இந்த திருப்பு நான் பொய் சொல்லி கேட்கலன்னு கேட்டதுனால சரி நான் உனக்கு காசு வாங்கி தரேன், ஆனால் 10% வட்டி மாதம் மாதம் கட்டிடுவேன்னு கேட்குற. இவரும் ஓகேன்னு சொல்கிறாரு. அப்போ சரி நான் காலையில் ரெடி பண்ணுறேன், நீ ஒரு 25,000 ரூபாய்க்கு செக்கு கொடுத்துட்டு காலையில் வந்து வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. சரின்னு இவரும் காலையிலேயே குளிச்சுட்டு கிளம்பிட்டு அவர் தங்கச்சிக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டே ஒரு மினி பஸ் ஏறி ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்குறாரு. இவர் போகிற மினி பஸ்ஸு ஒரு பாலத்துக்கு கீழே போகுது. அந்த பாலத்துக்கு மேலே ஒரு மெட்ரோ ட்ரெயின் போகுது. அந்த ட்ரெயின்குள்ளே நம்மளோட சின்ன ஹீரோ எல்லாரும் பார்க்குற மாதிரி பகல்லையே ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு வர்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அதிகாரிகள் அடுத்த ஸ்டாப்லேயே இவரை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாங்க. அப்போ அவர் நான் யாருன்னு தெரியாமல் இப்படிலாம் பண்ணுறீங்க, நான் யாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் அவ்வளோதான்னு சொல்லிட்டு அவரோட மச்சானுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ அவரோட மச்சான் ஐயோ அவரா, அவர் ரொம்ப பயங்கரமான ஆளாச்சேன்ட்டு போலீஸ்கிட்ட பில்டப் கொடுக்க சரி சாருன்னு சாரி கேட்டு இவரை ரிலீஸ் பண்ணுறாங்க. இவரும் டாட்டா காட்டிட்டு அங்கே இருந்து போகிறாரு. போகிற வழியில் பார்க்குற எல்லாருக்கும் சரக்கு ஊற்றி கொடுத்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ரோட்டில் நடந்து ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றாரு. இப்போ நம்ம பெரிய ஹீரோ அவர் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நான் வந்துட்டேன், நீ எங்கே இருக்கேன்னு கேட்குறாரு. அவர் நண்பர் எனக்கு ஒரு சின்ன வேலை திடீர்னு வந்துருச்சு, நான் கிளம்ப எப்படியும் 3, 3:30 ஆகும், அதுவரை நீ அங்கேயே டீ ஏதாவது குடிச்சிட்டு அங்கேயே இருன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இப்போ நம்ம பெரிய ஹீரோ இப்போ நம்ம சின்ன ஹீரோ குடி போதையில் ஒரு பஸ்ஸை பார்த்து இந்த பஸ் எங்கே போகுதுன்னு ஒருத்தர்கிட்ட கேட்க அவர் இந்த பஸ்ஸு துபாய் போகுதுன்னு சொல்கிறாரு. அப்போ அவன் அந்த பஸ்ஸில் ஏறி நான் துபாய் போக போகிறேன்ட்டு ஏறி போய் உட்காந்து அங்கே ஒருத்தர்கிட்ட இடைஞ்சல் பண்ணி உட்காந்து அவர்கிட்ட பேசி மொக்கை வாங்கிட்டு அங்கேருந்து கீழே இறங்குறாரு. கீழே இறங்கின கையோட ரோட்டில் நிற்கிற ஒருத்தரை பார்த்து நீங்கள் எங்கே போகிறீங்க, நானும் உங்கள் கூடயே வர்றேன், என்கிட்ட நிறைய காசு இருக்குது, நம்ம சேர்ந்து ஊர் சுற்றலான்னு சொல்லி அவர்கிட்டையும் மொக்கை வாங்கிட்டு அங்கேருந்து நகர்றாரு. இப்போ எங்கே போகிறதுனே தெரியாமல் சும்மா சுற்றிக்கிட்டு பார்க்குற ஆள்கிட்டெல்லாம் பேசிக்கிட்டே ஒரு இடத்துல போய் உட்கார்றாரு. உட்காந்துருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் நம்ம பெரிய ஹீரோவும் உட்காந்துருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டு ஹீரோவும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சம்மந்தமே இல்லாமல் காதல் கல்யாணம் பற்றிலாம் சும்மா ரெண்டு வார்த்தை பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம சின்ன ஹீரோவுக்கு அவங்க அப்பா கால் பண்ணுறாங்க. அந்த ஃபோன் காலை அட்டன் பண்ணி பேசிக்கிட்டே கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாரு. அப்போ ஒரு பாட்டி லாட்ரி டிக்கெட் விற்றுக்கிட்டே வர்றாங்க. வந்து நம்ம பெரிய ஹீரோ கிட்ட லாட்ரி டிக்கெட் வேணுமாப்பான்னு கேட்க என்கிட்ட காசு இல்லை, எனக்கு வேண்டான்னு சொல்லிடுறாங்க. சரின்னு பேசிக்கிட்டே நம்ம சின்ன ஹீரோ பக்கத்தில் போய் நின்றுட்டு லாட்ரி டிக்கெட் வேணுமாப்பா, லாட்ரி டிக்கெட் வேணுமாப்பான்னு கேட்டுட்ருக்காங்க. இவர் ஃபோன் காலில் அவங்க அப்பா கூட சண்டை போட்டுட்ருக்கிறாரு. ஃபோனில் சண்டை போட்டுக்கிட்டே கத்துறாரு. அப்போது டிக்கெட் வேணுமான்னு கேட்க வந்த அந்த பாட்டி பயந்துடுறாங்க. உடனே இதை பார்த்த அவர் காலை கட் பண்ணிட்டு என்னாச்சுன்ற மாதிரி முழிக்கும்போது அந்த பாட்டி காலையிலேருந்து ஒரு டிக்கெட் கூட விற்கலப்பா, மருந்து செலவு கூட காசு இல்லைப்பா, என்ன பண்ணனே தெரிலன்னு சொல்லும்போது அவர் எத்தனை டிக்கெட் இருக்குன்னு கேட்டு மொத்தம் இருந்த 7500 ரூபாய்க்கும் உள்ள டிக்கெட்டையும் இவரே காசு கொடுத்து வாங்குறாரு. பாட்டியும் ஹாப்பி ஆகிடுறாங்க. உடனே இவர் பாட்டி வாங்கிங்களா ஒரு டீ சாப்பிட்லான்னு கேட்க இல்லை வேண்டாமான்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஜூஸாவது குடிக்கலாம் வாங்க கம்பெனி கொடுங்கன்னு கேட்கும்போது இல்லைப்பா நீ இது பண்ணதே போதும், ரொம்ப சந்தோஷப்பான்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க அந்த பாட்டி. இவரும் சிரிச்சுக்கிட்டே பக்கத்தில் உள்ள ஒரு அக்கா கிட்ட உங்கள் ஹஸ்பண்ட் எங்கன்னு கேட்க அவங்க பாத்ரூம் போயிருக்கான்னு சொல்லும்போது அப்போ வாங்க நம்ம ஒரு ஜூஸ் குடிக்கலாம் வரீங்களான்னு கேட்கும்போது இல்லைப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த அக்காவும் நவுண்டுடுறாங்க. நம்ம சின்ன ஹீரோ ஏன் இப்படி பண்ணுறாருன்னா அவருக்கு தனியாக எதுவுமே செய்ய பிடிக்காது. ஒரு டீ குடித்தா கூட சேர்ந்து கம்பெனியோடு தான் குடிப்பார். அப்படி ஒரு குணம் நம்ம சின்ன ஹீரோவுக்கு உண்டு. இப்போ நம்ம சின்ன ஹீரோ நம்ம பெரிய ஹீரோ உட்காந்துருந்த இடத்துக்கு வர்றாரு. இவர் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பெரிய ஹீரோ இவர் வரவும் கண்ணை மூடி தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. அவர் இவர் பக்கத்தில் போய் அவரை தட்டி எழுப்பி பாஸ் வாங்க ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்ல நம்ம பெரிய ஹீரோ கிட்ட கையில் காசு இல்லாதனால இல்லை வேண்டான்னு சொல்கிறாரு. பரவாயில்ல பாஸ் வாங்க, இப்போ அந்த நேரத்தில் ஒரு டீ குடித்தா நல்லாயிருக்குன்னு உங்களுக்கு தோணலையான்ட்டு இவரையும் ஆசை காட்டி கூட்டிகிட்டு போய் டீ கடை பக்கம் வச்சுட்டு நிற்கிறாரு.
அங்கே போனதும் இவருக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. இவர் எனக்கு ஒரு டீ போதும்னு சொல்கிறாரு. இவருக்கு ஒரு டீ, நம்ம சின்ன ஹீரோக்கு ஒரு பழ ஜூஸ்ன்னு எடுத்துக்கிறாங்க. வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுமான்னு கேட்கும்போது எனக்கு ஒரே ஒரு கொழுக்கட்டை போதும்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்றாங்க. மூணு பேரும் ரெண்டு பேரும் சும்மா நார்மலாக பேசிகிட்டே டீயும் பழ ஜூஸையும் குடிச்சு முடித்தோடனே பில்லு எவ்வளோன்னு கேட்கும்போது 50 ரூபான்னு அந்த டீ கடைக்காரக்கா சொல்கிறாங்க. அப்போ இவர் குனிஞ்சு என் பாக்கெட்லேருந்து பர்ஸை எடுத்து இந்த உங்ககிட்ட காசை கொடுங்கன்னு சொல்லும்போது நம்ம பெரிய ஹீரோ இவரோட பின் பாக்கெட்லேருந்து பர்ஸை எடுக்கிறாரு. எடுத்து பார்த்தா உள்ளே ஃபுல்லாக 500 ரூபா தாள். நம்ம பெரிய ஹீரோவுக்கு மூஞ்சில் ஒரே அதிர்ச்சி, என்ன இவ்வளோ காசு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு 500 ரூபா எடுத்து அந்த டீ கடைக்காரங்கிட்ட கொடுத்தோடனே 500 ரூபாய்க்கு சில்லறை இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்க. சொன்னதும் பரவாயில்ல மீதியை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொன்னதும் நம்ம பெரிய ஹீரோவுக்கு கூட ஒரு அதிர்ச்சி. 450 ரூபா பேலன்ஸ் இருக்காப்பான்னு சொல்லும்போது பரவாயில்லக்கா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இவங்க அங்கேருந்து ரெண்டு பேரும் நவுல்றாங்க. இப்போ நம்ம பெரிய ஹீரோ சின்ன ஹீரோட்ட கேட்குறாங்க, என்னாச்சு 450 ரூபா டிப்ஸு கொடுத்துட்டீங்க, இது அதிகம் இல்லையான்னு கேட்கும்போது பரவாயில்ல பாஸ், சந்தோஷமாக இருக்கட்டும், நான் பெரிய பணக்காரன், எங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இவர் சிரிச்சுட்டே நம்பாமல் இருக்கிறாரு. என்ன பாஸ் நம்பிக்கை இல்லையா? என்னோடய பேண்ட் எவ்வளோ தெரியுமா, என்னோடய பெல்ட் எவ்வளோ தெரியுமா, அவ்வளோ ஏன் என்னோடய கண்ணாடி 60,000 ரூபான்னு ஒவ்வொரு பொருளாக சுற்றி சுற்றி காட்டுறாரு. இவர் நம்ம பெரிய ஹீரோவும் சிரிச்சுக்கிட்டே இது எங்கள் ஊரில் 250, இது எங்கள் ஊரில் 350ன்ற மாதிரி சொல்லிட்டு இவ்வளோ காசான்னு வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம சின்ன ஹீரோ என்ன பாஸ் இன்னும் நம்பிக்கை வரலையான்னு சொல்லி அவர் பர்ஸில் இருந்து ஒரு 500 ரூபா எடுத்து இவர் சட்டை பாக்கெட்டில் வச்சுட்டு இந்தாங்க பாஸ் டீ குடிக்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. இப்போ நம்புறீங்களான்னு கேட்க நம்ம பெரிய ஹீரோ சமாளிச்சுக்கிட்டே வேணும்னு சொல்ல முடியாமல் வேண்டான்னு சொல்ல முடியாமல் அந்த காசை வாங்கி வச்சுக்கிறாரு. காசு கொடுத்ததுக்கப்புறம் அடிகோஸ் அமிகோஸ்ன்னு சொல்லிட்டு ஓகே பாஸ் பாப்புன்னு சொல்லிட்டு இவர் அங்கேருந்து கிளம்புறாரு. ரெண்டு பேரும் எதிரெதிரே நடந்து போகிறாங்க. நம்ம பெரிய ஹீரோ இவர் கொடுத்த காசை பார்த்துக்கிட்டே சட்டப்பையில் வச்சுட்டு கொஞ்சம் தூரம் நடக்கிறாரு. திடீர்னு வந்து நம்ம சின்ன ஹீரோ தோளில் கை போட்டு பாஸ் வரீங்களா நம்ம சரக்கு போடலான்னு கேட்க இல்லை இல்லை எனக்கு வேண்டான்னு சொல்கிறாரு. அட வாங்க பாஸ், நான் இடம்லாம் பார்த்து வச்சுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்கன்னு சொல்ல இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவர் காலையிலேருந்து உங்களை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், உங்களுக்கு ஏதோ மூஞ்சில் பிரச்சனை மாதிரி இருக்குன்னு சொன்ன உடனே நம்ம பெரிய ஹீரோ ஆமாம் நான் கொஞ்சம் பிரச்சனையில் தான் இருக்கேன்னு சொல்கிறாரு. பிரச்சனை இல்லை அப்புறம் இருக்கட்டும் பாஸ், வாங்க நம்ம ஒரு பெக்கு போடலான்னு சொல்லி இவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் ஒரு பஸ் ஸ்டாண்ட் பாத்ரூம் கிட்ட நிற்கிறாங்க. நிற்கும்போது நம்ம சின்ன ஹீரோவுக்கு அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. பாஸ் நீங்கள் உள்ளே போங்க நான் வர்றேன்னு சொல்லிட்டு அவரோட பேக்கை கொடுத்துட்டு இவர் வெளியில் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம பெரிய ஹீரோ பாத்ரூம்குள்ளே போகிறாரு.
நம்ம சின்ன ஹீரோ அவங்க அம்மாவிட்ட ஃபோனில் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அவங்க அம்மா நீ எங்கே இருக்க, எங்கே சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்ட அப்படின்னு கேட்கவும், இவர் நான் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு கோழிக்கோடு வரைக்கும் வந்திருக்கிறேன், இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், பஸ்ஸு வந்துருச்சு, நான் அப்புறம் பேசலாம்னு சொல்லவும், அப்போ நீங்கள் கொண்டு போன வண்டி எங்கேன்னு கேட்குறாங்க. அதை நான் சர்வீஸ் விட்ருக்கேன், நான் அப்பாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஃபோனை கட் பண்ணுறாரு. கட் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா மறுபடியும் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும்போது சரக்கு அடிக்கலாமான்னு கேட்டுட்டு நம்ம பெரிய ஹீரோ கிளாஸ் எதுவுமே இல்லாமல் எப்படி அடிக்கன்னு கேட்கும்போது இவர் இப்படி தான் அடிக்கணும்னு ராவாக ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கிறாங்க மாற்றி மாற்றி. ரெண்டு பேரும் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம சின்ன ஹீரோ பாட்டிலை வாங்கி அவரோட பேக்கை திறந்து உள்ளே வைக்கிறாங்க. உள்ளே வைக்கும்போது பார்த்தா அது உள்ளே ஃபுல்லாக 500 கட்டு. நம்ம பெரிய ஹீரோ அதை பார்த்த உடனே அவருக்கு மேலும் மேலும் அதிர்ச்சி. ரெண்டு பேரும் குடிச்சு முடிச்சுட்டு பாத்ரூம்லேருந்து வெளியில் தள்ளாடிக்கிட்டே வர்றாங்க. நம்ம பெரிய ஹீரோ நம்ம சின்ன ஹீரோவை பார்த்து கொஞ்சம் ஆடாமல் வாப்பா, செக்யூரிட்டிலாம் நம்மளை தான் பார்க்குறாங்கன்னு சொல்ல, செக்யூரிட்டியாவது போலீஸாவது நம்மெல்லாம் பெரிய ஆள் பாஸு, நம்மளை எதுவுமே பண்ண முடியாது, காலையிலேருந்து நான் கம்பெனி இல்லாமல் சும்மா தனியாக சுற்றிட்டு இருந்தேன், இப்போ தான் எனக்கு கும்முன்னு இருக்குன்னு சொல்லி போதையில் உளறிக்கிட்டே வர்றாரு. பேசி முடித்ததும் நம்ம சின்ன ஹீரோ நான் ராவா குடித்ததுனால எனக்கு வயிறுலாம் எரியுது, நம்ம ஏதாவது சாப்பிட போகலாமான்னு கேட்க நம்ம பெரிய ஹீரோவும் ஆமாம் நானும் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட்லன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டல் போகிறாங்க. போய் உட்கார்ந்த உடனே அங்கே உள்ள கிளாஸ் எடுத்து நம்ம சின்ன ஹீரோ அதுலேயும் சரக்கு ஊற்றிட்டு இருக்கிறாரு. அது ரெண்டு செக்யூரிட்டி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம பெரிய ஹீரோவுக்கு பயமாயிருது. இல்லை நண்பா எனக்கு எதுவும் வேண்டாம், நான் காலைல தான் சாப்பிட்டு வந்தேன்னு உடனே பெல்ட் அடித்து எந்திரிச்சு போகிறாரு. நம்ம சின்ன ஹீரோ உடனே அவர் கையை பிடிச்சி, பாஸு எங்கே போகிறீங்க, ஃபுட்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன், நான் எதுக்கு போகிறீங்கன்னு கேட்கும்போது, இல்லை பாஸு நான் எதுவும் சாப்பிடல, எனக்கு வேண்டான்னு சொல்கிறாரு. நீங்கள் வாங்க பாஸுன்னு உட்கார வைக்கிறாரு. வர்றேன், ஆனால் எனக்கு எதுவும் சரக்கு எதுவும் வேண்டான்னு சொல்லி உட்கார ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறாங்க. என் பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சால் நீ இப்படிலாம் பண்ண மாட்டேன்னு நம்ம பெரிய ஹீரோ சொல்ல, சின்ன ஹீரோ வந்து அட பிரச்சனை இல்லாமல் யார் பாஸ் இந்த உலகத்தில் இருக்கிறா, பிரச்சனைலாம் இப்போ இருக்கும், கொஞ்சம் நேரம் கழித்து மறைஞ்சிடணுன்ட்டு ஃபுட்டு வந்தோடனே ஃபுட்டை பேசிக்கிட்டே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிடும்போது தத்துவ மலையாக பொழிகிற நம்ம சின்ன ஹீரோ, பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை, பிரச்சனை ஒரு செகண்டில் வரும், ஒரு செகண்டில் காணாமல் போயிடும், நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு கிளாஸில் சரக்கு ஊற்றி நம்ம பெரிய ஹீரோவை குடிக்க வைக்கிறாங்க. பெரிய ஹீரோவும் ஆமாம் எல்லாம் சரியாயிருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குடிச்சிட்டு இப்போ அங்கேருந்து கிளம்புறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பில்லை பே பண்ண போகிறாங்க. அப்போ நம்ம சின்ன ஹீரோ கையிலேருந்து ஒவ்வொரு 500 ரூபாயா சுருட்டி சேரிட்டி பாக்ஸில் போட்டுட்ருக்காரு. போடும்போது கடைக்காரர் ஐயோ சார் சில்லறை இல்லைன்னு சொல்லும்போது, ஏன்னா சில்லறை இல்லை, பரவாயில்ல நீங்களே வச்சுக்கணுன்ட்டு வழக்கம் போல் ஒவ்வொருத்தருக்கும் 500 ரூபா கொடுத்துட்றாரு. இப்போ நம்ம பெரிய ஹீரோவுக்கு ஒரு ஃபோன் வருது. அதை அட்டன் பண்ணால் அவங்க தங்கச்சி லைனில் இருக்காங்க. என்னாச்சுன்னா காசு கிடச்சிருச்சா, அம்மாவுக்கு கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்குன்னு சொல்லவும், இவர் நம்ம அம்மாவுக்கு அடிக்கடி கேஸ் பிரச்சனை வரும்ல, அதாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லி காசு சீக்கிரம் ரெடி பண்ணிடுவேன்ற மாதிரி சொல்கிறாரு.
சோஜன் ஒருத்தர் அவரோட மச்சான், அவர் தான் காசு தரேன்னு சொல்லியிருந்தார். இப்போ வரைக்கும் வரலன்னும் அவர் வந்தோன்னே காசு வாங்கிட்டு வந்துடுவேன்னும் இவங்க தங்கச்சிக்கிட்ட சொல்கிறாங்க. சொல்லி முடித்ததும் இவங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு பேசுன பஞ்ச் டைலாக் எல்லாம் இவர் தங்கச்சிக்கிட்ட இவர் சொல்கிறாரு. பிரச்சனைங்கிறது கல் மாதிரி, காற்று வந்து கல்லில் மோதின மாதிரி, எப்போ வேணாலும் சரியாயிரும், நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு அவங்க தங்கச்சிக்கிட்ட சொல்லிவிட்டு நான் காசு கிடச்சதும் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. இந்த கேப்பில் நம்ம சின்ன ஹீரோ, வாங்க திருவனந்தபுரம் பஸ் இருக்குது, நம்ம திருவனந்தபுரம் போகலான்னு சொல்ல, இல்லை இல்லை நான் எங்கேயும் வரல, நான் காலையிலேருந்து இங்கே ஒருத்தனுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னதும் நம்ம சின்ன ஹீரோ, அப்படிலாம் யாருமே வரமாட்டாங்க, உங்களை காலையிலேருந்து ஏமாற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, இல்லை இல்லை வந்துடுவான், நான் நம்பிக்கையோடு இருக்கேன்ட்டு இவர் சொல்கிறாரு. உங்களை ஏமாத்துறாங்க, வாங்க நம்ம திருவனந்தபுரம் போயிட்டு வரலாம், போயிட்டு வர்ற வரைக்கும் இங்கே ஆள் வந்தாங்கன்னா வெயிட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவர் தண்ணி பாட்டில் வாங்க போகிறாரு. உடனே இவர் அவர் மச்சானுக்கு கால் பண்ணி, டேய் நான் காலையிலேருந்து வெயிட் பண்ணுறேன், நீ வர எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்குறாரு. இல்லை இல்லை எனக்கு இன்னும் வேலை முடியலை, நான் வர்றதுக்கு இன்னும் லேட் ஆகும், நீ அங்கேயே வெயிட் பண்ணுன்னு சொல்கிறாரு. இவர், டேய் நான் அந்த காசுக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அந்த காசை அக்கௌண்ட்டில் எதுவும் போட்டு விட முடியுமான்னு கேட்கும்போது இவர், இல்லை உனக்கு தேவைன்னா நீ தானே வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணு நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணதும் உங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பஸ்ஸில் ஏறி திருவனந்தபுரம்னு சொல்லி டிக்கெட் எடுக்கிறாங்க. பஸ்ஸில் ஏறினதும் நம்ம பெரிய ஹீரோ பேக்கை சின்ன ஹீரோட்ட கொடுத்துட்டு, இல்லை நண்பா நான் வரல, நீ மட்டும் போயிட்டு வான்ற மாதிரி சொல்கிறாரு. நம்ம சின்ன ஹீரோவும், பாஸ் நீங்கள் சன்செட்டை பார்த்துட்டே சரக்கு அடிச்சிருக்கீங்களா, நான் ஒரு இடத்துக்கு போகிறோம், நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன், அங்கே வந்து சரக்கு அடிச்சு பாருங்கள், எல்லாம் சரியாயிரும், அப்படி உங்களுக்கு பிரச்சனை எதுவும் சரியாகலைன்னா நானே சரி பண்ணுறேன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. அதை கேட்டால் நம்ம பெரிய ஹீரோ, இவர்கிட்ட தான் நிறைய பணம் இருக்குது, ஒரு வேளை நம்மக்கிட்ட நமக்கு உதவி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவரும் சிரிச்சுக்கிட்டே சரின்ற மாதிரி சொல்லிடுறாரு. நம்ம பெரிய ஹீரோ பஸ் டிரைவர்கிட்ட போய் திருவனந்தபுரம் எத்தனை மணிக்கு போகணும்னு கேட்கும்போது அவர் அப்படிலாம் சொல்லிட முடியாது, டிராஃபிக்கு பொறுத்து தான் போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த கேப்பில் நம்ம சின்ன ஹீரோ பஸ்ஸில் உள்ள எல்லார்கிட்டையும் போய் சந்தோஷமாக இருங்க சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு டிக்கெட் நான் எடுக்கிறேன்ட்டு ஒவ்வொருத்தட்டையாக போய் போதையில் ஒன்றா உளறிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த கண்டக்டர் நம்ம பெரிய ஹீரோ கிட்ட, அங்கே பாருங்கள் எல்லாரையும் தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க, ஒழுங்காக உட்கார வைங்கன்னு சொல்லி அமைதியாக வைக்கிறாங்க. நம்ம பெரிய ஹீரோவும் இவரை பிடிச்சி ஒரு சீட்டில் உட்கார வச்சு கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாக இருன்ற மாதிரி சொல்லவும் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு மறுபடியும் பேக்கை திறந்து குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. பஸ்ஸுக்குள்ளேயே ஓப்பனாக சரக்கு அடிச்சுக்கிட்டே பக்கத்தில் இருந்த ஒரு பொண்ணை பார்த்து இவர் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு பெரிய ஹீரோ கிட்ட சின்ன ஹீரோ, பாஸ் அந்த பொண்ணு உங்களை தான் பார்க்குதுன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த பெரிய ஹீரோவும் இல்லை இல்லை என்னையெல்லாம் பார்க்கல, நீ அமைதியாக இருன்ற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிட்டு நம்ம சின்ன ஹீரோ மப்பில் படுத்து தூங்கிடுறாரு. இவர் எதிர்ச்சியாக ஒரு பக்கத்தில் இருந்த ஒரு பொண்ணை பார்க்க அந்த பொண்ணு இவரை தான் பார்த்துட்டு இருக்குது. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு தூக்கத்துலேருந்து எழுந்துச்ச நம்ம சின்ன ஹீரோ அந்த பொண்ணை வந்து கூப்பிடவும் பக்கத்தில் இருந்த அவங்க அம்மா, இங்கே பாருங்கள் ரொம்ப நேரமாக இவங்க தான் பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லவும் எந்திரிச்சு வந்து ஒரு பெரியவர் பலாருன்னு நம்ம பெரிய ஹீரோ செவுட்டில் அரைஞ்சிடுறாரு. அரைஞ்ச உடனே அந்த பொண்ணோட அம்மா இல்லை இவர் இல்லை, அந்த பக்கத்தில் குடிச்சிருக்கான்ல அவன் தான் சொல்லவும் எல்லாரும் சண்டைக்கு வர்றாங்க. நம்ம பெரிய ஹீரோ இல்லை இல்லை அவர் என்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தார், நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்கன்ட்டு எல்லாரையும் உட்கார வைக்கிறாங்க. எல்லாரும் அமைதியாக உட்கார்ந்ததுக்கப்புறம் நம்ம பெரிய ஹீரோவுக்கு கொஞ்சம் அவமானம் ஆயிடுது. இல்லைப்பா நான் கிளம்புறேன், இனிமேல் உன் ட்ராவலை நீ பார்த்துக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இவர் எந்திக்கிறாரு. உடனே நம்ம சின்ன ஹீரோ பாஸ் பாஸ் போகாதீங்க, என்னை விட்டு போனீங்கன்னா நான் ஒன்றுமே இல்லை, தயவுசெய்து கூட இருங்க, இனிமேல் நான் சத்தியமாக எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு சொல்லவும் நம்ம பெரிய ஹீரோவும் இனிமேல் நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா நான் சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டேன், நான் கிளம்பி போயிடுவேன்ட்டு சொல்லிகிட்டு இருக்கும்போது சடனாக பிரேக் அடிக்கிறாங்க பஸ்ஸில். பிரேக் அடித்தோன்னா நம்ம ஹீரோ குப்புற விழுறாரு. உடனே அவரை தூக்கிட்டு மறுபடியும் போய் உட்கார்ந்த சீட்லேயே உட்காடுறாங்க பேசிக்கிட்டே. அப்போ திடீர்னு ஒருத்தன் பஸ்லேருந்து எந்திரிச்சு வந்து, டேய் உங்களுக்கு என்னடா பிரச்சனை, ரெண்டு பேரையும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறீங்க, இனிமேல் ஏதாவது பண்ணீங்கன்னா அடித்து பல்லெல்லாம் உடச்சிடும்னு மிரட்டுறாங்க. மிரட்டிட்டு அவர் போய் அவர் சீட்டில் உட்காடுறாரு. உட்கார்ந்ததுக்கப்புறம் உட்கார்ந்த உடனே நம்ம பெரிய ஹீரோ நம்ம சின்ன ஹீரோவை பார்த்து காலையிலேருந்து உன்ட்ட சொல்கிறேன்ல அமைதியாக இருந்துட்டு பார்த்தியா மிரட்டிட்டு போகிறான்ட்டு சொல்கிறாரு. சொன்னதும் நம்ம சின்ன ஹீரோ அவரை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருங்க நான் யாருன்னு காட்டுறேன்ட்டு பிரதீப்னு ஒருத்தருக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு, பிரதீப் அண்ணா இங்கே ஒருத்தன் என்னை போட்டு அடிச்சிட்டான், நீங்கள் ஒரு 3-4 பசங்களை கூட்டிகிட்டு அடுத்த ஸ்டாப்புக்கு வந்துடுங்க, கொல்லெல்லாம் வேண்டாம், டூல்ஸ் எல்லாம் வேண்டாம், சும்மா கையை காலை உடச்சி மிரட்டி விட்டா போதுன்ற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ஃபோனை வச்சதும் நான் இவரை மிரட்டினவருக்கு ஒரே பயம், ஐயையோ யாரும் வந்து அடிச்சிருவாங்களோன்ற மாதிரி பதட்டத்துலேயே இருப்பார். கொஞ்சம் தூரம் போகுது, ஸ்டாப் வந்தோடனே ஒரு 2 பேர் பஸ்ஸில் ஏறுறாங்க காட்டு மிராண்டி மாதிரி. ஏறிட்டு அந்த மிரட்டினார்ல அவரை பார்த்து முறைச்சிக்கிட்டே ஒரு சீட்டில் போய் உட்காடுறாங்க. இவரும் அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஐயோ பயப்படாதீங்க, நான் யாருக்கும் கால்லாம் பண்ணல, சும்மா விளையாடினேன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே விட்டுறாரு. அவருக்கும் அப்போ தான் உயிரே வருது. நம்ம பெரிய ஹீரோ சின்ன ஹீரோக்கிட்ட உண்மையிலேயே அந்த 2 பேரும் நீ சொல்லியா வந்தாங்கன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை எனக்கு யாரையும் தெரியாது, நான் சும்மா விளையாட்டுக்கு அவர் பயமுறுத்தினேன்ற மாதிரி சொல்லி சிரிக்கிறாரு. சிரித்ததும் நம்ம பெரிய ஹீரோ, உண்மையிலே நீ வேற லெவல் தான்ப்பா, நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது, உன்ன மாதிரி ஒரு ஆள் கூட ட்ராவல் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சிரிச்சிட்டே சொல்கிறாரு. உடனே நம்ம சின்ன ஹீரோ, இதெல்லாம் ஒரு ஃபன் தானே பாஸ், நான் எங்கெங்கெல்லாம் போயிருக்கேன்னு தெரியுமா, லண்டன், அமெரிக்கா அப்படின்ட்டு அவர் போன இடத்துல உள்ள ஃபோட்டோவெல்லாம் ஒவ்வொன்றா ஜூம் பண்ணி காட்டுறாரு. காட்டி முடிச்சதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணால் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி ஒன்று எடுக்கிறாங்க. செல்ஃபி எடுத்ததுக்கப்புறம் பாஸ் நீங்கள் எங்கே போயிருக்கீங்கன்னு கேட்கும்போது, நான் ஒரே ஒரு வாட்டி ஆந்திர பிரதேசம் போயிருக்கேன், அப்போ அங்கே என் தங்கச்சி நர்சிங் படிச்சுட்டு இருந்தா, அவளை கொண்டு விட்றதுக்காக போயிருக்கேன்னு சொல்கிறாரு. சொல்லி முடித்தோடனே இவர் இவரை பார்த்து சிரிக்கிறாங்க. சிரித்து முடித்தோடனே மாற்றி மாற்றி ஒரு ட்ரெஸ்ஸை மேலே போத்திக்கிட்டு கொண்டு வந்த பாட்டிலில் உள்ள சரக்கை மாற்றி மாற்றி குடிச்சிட்டு 2 பேரும் போதையில் ஒருத்தர் மடியில் ஒருத்தர் படுத்து படுத்து தூங்கிட்டு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
பஸ்ஸு போயிட்டே இருக்குது. திடீர்னு நம்ம சின்ன ஹீரோவுக்கு ஒரு ஃபோன் வருது. நம்ம பெரிய ஹீரோ முழிச்சு அந்த ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. எதிரில் யாரோ ஒரு லேடி வாய்ஸ் பேசுகிறாங்க. இப்போ அவர் நீங்கள் யாருன்னு கேட்கும்போது நான் அவர் கூட தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் எழுந்ததும் கால் பண்ண சொல்லுங்கள், நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்கன்னு கேட்கும்போது நாங்கள் திருவனந்தபுரத்தில் இல்லை, சங்கமுகத்துக்கு போயிட்டுருக்குறோம், சங்கமுகத்தில் சூரிய அஸ்தமனத்தை பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அவர் எந்திரிச்சதும் கால் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த லேடி ஃபோனை வச்சிடுறாங்க. பேசிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பஸ்ஸு கொஞ்சம் தூரம் போய் கொல்லம்ன்ற ஒரு இடத்துல போய் நிற்கிது. அப்போ கண்டக்டர் சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்டு வந்துடுங்க, பஸ்ஸு ஒரு 10 நிமிஷம் நிற்கும்னு சொல்லவும் இவர் நம்ம சின்ன ஹீரோ நல்லா தூங்கிட்டு இருப்பார். அப்போ பெரிய ஹீரோ சின்ன ஹீரோவையும் பார்ப்பார். அவர் கொண்டு வந்த அந்த பெரிய பேக்கையும் பார்க்குறாரு. அந்த பேக்கை தூக்கிட்டு பஸ்ஸுலேருந்து இறங்கிடுறாரு. இறங்கிட்டு போயிட்டு ஒரு பெட்டி கடையில் தண்ணி பாட்டிலும் சிகரெட்டும் அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு பஸ்ஸு கிளம்புறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி ஓடி போய் அந்த பஸ்ஸில் ஏறுறாரு. அந்த பேக்கை அவர் நினச்சா எடுத்துகிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் அவர் ஒரு ஹானஸ்ட்டாக மறுபடியும் இவர் கூடயே வந்து பஸ்ஸில் உட்கார்றாரு. உட்காந்து கொஞ்ச நேரத்திலேயே நம்ம சின்ன ஹீரோ முழிக்கிறாரு. முழிச்சவருக்கு தண்ணி பாட்டில் கொடுக்குறாரு. தண்ணி குடிச்சிட்டு அவர் கேட்குறாரு, இது எந்த இடம்ன்ட்டு. கொல்லத்தை தாண்டி போயிட்டுருக்கோன்னொன்னே நம்ம சின்ன ஹீரோக்கு ஒரே அதிர்ச்சி. என்னாச்சு, கொல்லம் வந்துருச்சா, வாங்க வாங்க அர்ஜென்ட்டாக இறங்கணும் இறங்கணுன்ட்டு நம்ம பெரிய ஹீரோவை பிடிச்சி தர தரன்னு எடுத்துகிட்டு போய் பஸ்ஸை அர்ஜென்ட்டாக நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டி ஒரு தனியாக ஒரு நடு ரோட்டில் இறங்கிட்டு பஸ்ஸு போகுது. போனதும் என்னாச்சு திடீர்னு இறங்குறேன்னு கேட்கும்போது பேக்கை திறந்து காட்டுறாரு. பார்த்தா அவர் கொண்டு வந்த சரக்கு எல்லாமே காலியாக இருக்குது. பார்த்தீங்களா, என்கிட்ட இப்போ சரக்கே இல்லை, போதை இல்லாமல் எப்படி நான் போகிறது, அதனால் எனக்கு இப்போ கண்டிப்பாக ட்ரிங்க்ஸ் வேணுன்ற மாதிரி சொல்கிறாரு. இதை தான் நம்ம திருவனந்தபுரம் போயே வாங்கியிருக்கலாம்னு சொல்லும்போது அவ்வளோ தூரத்துக்கு போதை இல்லாமலாம் என்னால் வர முடியாது, இப்போவுமே எனக்கு சரக்கு வேணுன்ற மாதிரி நடு ரோட்டில் இறங்கி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருப்பார். நடு ரோட்டில் இறங்கிட்டா எப்படி கேட்ப, நம்ம திருவனந்தபுரத்துக்கே போயிடலான்ட்டு மறுபடியும் சொல்லும்போது, பாஸ் கொல்லம் நம்ம ஊர் பாஸ், எங்கே ஒயின் ஷாப் இருக்குன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு இப்போ வெயில் அடிக்குன்னா சொல்லுங்கள், நம்ம கேப் புக் பண்ணிக்கலாம், இல்லை BMW வர சொல்லவா, இல்லை ஆடி வர சொல்லவான்னு கடைசியில் ஒரு லோக்கல் ஒயின் ஷாப்புக்கு ஆட்டோவில் போய் இறங்குவாங்க. இறங்கினோடனே நம்ம சின்ன ஹீரோ சரக்கு வாங்க போகிறாரு. நம்ம பெரிய ஹீரோ இன்னொருத்தட்ட ஃபோன் பேசுகிறாரு. அப்போ ஒரு ஃபோனில் ஒருத்தர்கிட்ட பேசி, இந்த மாதிரி நான் அம்மா பிரச்சனைக்காண்டி அம்மாவோட நகையெல்லாம் அடகு வச்சுருந்தேன், வட்டியே நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு, நீ அந்த நகையை சொசைட்டிலேருந்து எடுத்து விற்றுட்டு எக்ஸ்ட்ரா எவ்வளோ பணம் வரும்னு கேட்கும்போது ஆப்போசிட்டில் பேசிகிட்டு இருந்தவர், என்னாச்சு சோஜன் உங்களுக்கு காசு தரலையா, அவங்ககிட்டலாம் போய் யாராவது கடன் கேட்பாங்களா, நீங்கள் பொய் சொல்லி காசு வாங்குறீங்கன்னு ஊர் ஃபுல்லாக அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி சொல்லவும் இவருக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா இவர் காசு கேட்டது இவருக்கு மட்டும்தான் தெரியுன்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது, சரி நீ அந்த நகையை விற்று எவ்வளோ வருங்கிறத மட்டும் கேட்டு சொல்லுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டோவில் ஏறுறாங்க.